வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். சர்வசுந்தரம் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தில் Nagesh, KR. Vijaya, Muthuraman, major Sundararajan எல்லாம் நடிச்சிருப்பாங்க. நாகேஷ் அவர்கள் தான் அந்த தலைப்பிலே குறிப்பிட்டுள்ள கதாபாத்திரத்துக்குரியவர் அவர் தான் சர்வர் சுந்தரம் என்பவர். அவர் வந்து சர்வராக வேலை செய்வார்கள் ஒரு ஹோட்டலில். அப்போது நடக்கிற அவர் அடிக்கிற அந்த கேலி கூத்து, அந்த கலாட்டாலாம் வந்து தீராது. ஒவ்வொரு காட்சியிலும் அவ்வளோ அனாயசமாக செய்வார் நாகேஷ். நமக்கு தெரிஞ்ச கதை தான். அந்த மாடுலேஷன் ஆகட்டும், அந்த முகபாவமாகட்டும், அந்த பேச்சு வந்து அதை அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரியான ஒரு எடுத்த உடனே அவர் அந்த ஹோட்டலில் வேலை செய்கிறாரு. அப்போ வந்து ஒரு காட்சி ஒருத்தர் சொல்கிறார், ஐயோ சர்வர் வாயா சீக்கிரம், எனக்கு பசி உயிரை போதியா அப்படின்றாரு. அதுக்கு அவர் சொல்வார், ஏய்யா உயிருக்கு பயப்படுறவங்களாம் ஆசைப்பட்டா இந்த ஹோட்டலுக்கு வரலாமா? அப்போது அந்த ஹோட்டல் சமையலே வந்து உயிருக்கு என்ன விளைவிக்கக்கூடிய ஒரு சமையலுன்ற மாதிரி அவர் அதுலேயே ஒரு சின்ன பஞ்ச் இருக்கும், அந்த வரியிலேயே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 3 பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு அவர் சப்ளை பண்ண வரும்போது 3 பேரும் கண்ணா பின்னான்னு கத்தாங்க, என்ன இது அப்படின்றாரு. அவர் 3 பேருக்கு ஒரு ஒரு பிளேட்டை வந்து தூக்கி அப்படி அப்படி போடுவார் அலட்சியமாக. அப்போ ஐயோ என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் சொல்லுவார், நீங்கள் என்ன கேட்டீங்க? நான் பூரி தானே கேட்டேன். ஒருத்தர் சொல்கிறார், நான் இட்லி தானே கேட்டேன். நான் வந்து வடை தானே கேட்டேன்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு. இப்போ 3 பேரும் மாற்றி மாற்றி கேட்குறாங்க. அப்படியா, அது என்னது இட்லி, இது என்னது பூரி, இது என்னது வடை, நீங்கள் அதை எப்படி தள்ளுங்க, நீங்கள் இவர் கொடுங்க, நீங்கள் இங்கே தள்ளுங்க அப்படின்னு கொடுத்தா அவ்வளோதான், சிம்பிள், முடிஞ்சிச்சு, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அது மாதிரி ஒரு அனாயசமாக ஒரு நகைச்சுவையாகவும் இருக்கும், ஒரு சாதுரியமாகவும் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து இன்னொரு டேபிளில் வந்து உட்காந்துட்டு, யோ சர்வர் இங்கே வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, சரி பின்னால் பக்கம் வந்து நாகேஷ் நிற்பார். அப்போ கேட்பார், யோ இதில் எதியா மசால் வடை, எதியா மெது வடை அப்படின்வார். அவர் 2 வடையும் ஆர்டர் பண்ணியிருக்கார் போல இருக்குது. இதில் எது மசாலா வடை, எது மெது வடைன்னு கேட்கும்போது நாகேஷ் சொல்லுவார், ஸ்பூனில் குத்துங்க, ஸ்பூன் வளைஞ்சா அது மசால் வடை, ஸ்பூன் கையோடு வந்தால் அது மெது வடை. அதாவது மெது வடையே வளைஞ்சு கொடுக்காது, அதுவும் அந்த ஸ்பூனில் குத்தப்பட்டு கையோடு தான் வரும். அது கூட குத்த முடியாமல் ஸ்பூனே வளையிற அளவுக்கு இறுகி போயிருந்தால் அது மசால் வடையாம். இப்படி நாகேஷ் அவர்கள் அந்த அந்த ஹோட்டலில் வந்து வியாபாரம் ஆகணுன்ற மாதிரியே இருக்காது அவர் பேசுகிறது. அவர் பேசுகிறது எல்லாமே இன்னொரு தடவை அந்த ஹோட்டலுக்கு வந்துட மாட்டாங்க. அந்த மாதிரி அவர் ஹோட்டலில் வேலை செய்து கொண்டே அந்த ஹோட்டலில் வந்து ஒரு எதிர் விளம்பரம் செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நகைச்சுவைக்காக சொல்லப்பட்டது, அத்தனை அழகாக இருக்கும். ரொம்ப நல்ல ஒரு காட்சி அது. பாருங்கள், சர்வர் சுந்தரம் என்ற திரைப்படம் நல்லாயிருக்கும். நன்றி.